சொந்தமா ஒரு வானூர்தியிட இல்லாத உனக்கு எதுக்கு 5000 ஏக்கர்ல ஏர்போர்ட்டு? ஃப்ளைட் வச்சிருக்கியா நீ? ஏற்கனவே இருக்குல்ல ஃப்ளைட், வானூர்தி நிலையம் இருக்குல்லப்பா. மதுரைக்கு எத்தனை வண்டி பறக்குதுன்னு நினைக்கிறேன்? ஒரே ஒரு வண்டி இண்டிகோ. திருச்சிக்கு எத்தனை அலைவரிசை இருக்குன்னு நினைக்கிறேன்? காலையில் ஒன்று, ராத்திரிக்கு ஒன்று. தூத்துக்குடிக்கு ஒன்று, சேலத்துக்கு சுத்தமாக இல்லை. கோயம்புத்தூருக்கு எத்தனை பறக்குது? வா அங்கே வானூர்தி நிலையத்தில் வந்து பாரு. எத்தனை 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 நேரத்துக்கு? காலையில், மதியம், இரவு, சாயந்தரம் ஏதாவது இருக்கா? அலைவரிசை இருக்கா? அவசரமாக போயிட்டு உடனே வரலாம் எந்த நேரம். ஏற்கனவே இருக்கிற பன்னாட்டு முனைமத்தில் உலகத்தின் மிகப்பெரிய வானூர்தி வந்து இறங்கிட்டு போயிட்டு. யாராவது இந்த வசதி பத்தலை, இந்த விண்ணூர்தி இறங்கி ஏறதுக்கு இடம் பத்தலை, யாராவது போராடிருக்காங்களா? இல்லை ஒரு சின்ன விண்ணப்பம் மனு. எதுக்கு 5000 ஏக்கர் நீ விளை நிலத்தை பறிக்கிற? எதுக்கு? ஏன்னா நீ பரந்தூர்ல வாங்கி போட்டிருக்கிற ஜி ஸ்கொயர்ல பல ஆயிரம் கோடி அது இருக்குது. இங்க விண்ணூர்தி நிலையம் வந்துச்சுன்னா அது பெரிய அந்த அதன் சந்தை அதிகமாயிரும். என்ன எலும்பு துண்டுக்கு நாய் நாக்கு தொங்க போட்டு ஓடும்ல அங்க இங்க. கமிஷன் காசுக்கு பள்ளிக்கூடம் கட்ட காசு இல்லை, அப்ப எதுக்கு ஏர்போர்ட்டு? நீ பதில் சொல்லு. பள்ளிக்கூடம் கட்ட உனக்கு காசு இல்லை, பிச்சை எடுக்கிறீல்ல, எதுக்கு ஏர்போர்ட்டு? நான் கேட்டனா? சொல்லு.
விமான நிலையம் மூலியமா நிறைய பொருட்கள் வந்து இறங்கும். அதன் மூலியமா
இந்த விமான நிலையத்துல இருப்பா, இந்த விமான நிலையத்துல இறங்க முடியல, திருப்பி எடுத்துட்டு போயிட்டோம்னு ஏதாவது உங்களுக்கு ரிப்போர்ட் இருக்கா தம்பி? யாராவது சொல்லிருக்காங்களா தம்பி? இந்த விமான நிலையத்தில் வசதி பத்தல அப்படின்னு யாராவது சொல்லியிருக்காங்களா சொல்லுங்க. நாங்க இந்த போராட்டத்தை இந்த கருத்திலிருந்தே பின்னடைகிறோம். சிப்காட் வந்தா வளர்ச்சி. எத்தனை சிப்காட் இருக்கு? ஆனாலும் நாங்க இலவச அரிசி கையேந்தி நிக்கிறோம். எப்படிப்பட்ட டெவலப்? தர்க்கம் செய்யுங்க. நீங்களா உட்காந்து பேசிட்டு இருக்காதீங்க. ஏவா வேலு ஐயா வந்து தங்கம் தென்னரசு, நீங்களா உட்காந்து பேசிட்டு இருக்காதீங்க. வாங்க எங்களோட தர்க்கம் செய்யுங்க. விண்ணூர்தி நிலையம் எதுக்கு? 5000 ஏக்கர்ல எதுக்கு? இந்த விண்ணூர்தி நிலையம் என்னாச்சு? இதே இன்னும் நீட்டிச்சு பணி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் முடியல. அதுவே இன்னும் 4-5 மாசம் ஆகும். இதுவும் இருக்குமா அதுவும் இருக்குமா? என்னது கொடுமை பாருங்க.
பரந்தூர் விமான நிலையம் தொடர்பா விவாதிப்பதற்கு திமுக அமைச்சருக்கு அழைப்பு விடுக்கிறீங்களா நீங்க? ஏன்னா அந்த திட்டம் அப்படி எடுத்துக்கலாமா?
இப்ப சொன்னது எந்த அமைச்சர் அவர்? அதானே சொன்னேன், திமுகன்னு சொல்லாம விட்டேங்கிறியா?
இல்ல
ஏப்பா என்னப்பா நீ?
இல்ல அப்படி எடுத்துக்கலாமா? திமுக அமைச்சர்கிட்டே நேரடியான்னு கேக்குறேன் நான்.
அவங்க 2 பேரையும் கூப்பிடுறேன், வாங்க தர்க்கத்துக்கு வாங்க பேசுங்க. இல்லை நீங்க ஒரு விழாவாரியா ஒரு அறிக்கையாவது கொடுங்க. வர முடியல என்னால, உங்களுக்கு உங்க இது தடுக்குதுனாலும் கூட சொல்லுங்க, நானும் ஒரு அறிக்கை கொடுக்குறேன், பேசுவோம். நீங்க ஊடகத்துல பேசுங்க, நானும் கருத்தா பேசுறேன். ஒரு கருத்தை சொல்லுங்க.
சங்கர் தான் அந்த குற்றச்சாட்டு.
உனக்கும் சவுக்கு சங்கருக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கு, நீ அதனால அவர் ஆகும்னா சவுக்கு சங்கர் சொல்ற சார் அவர் கருத்துங்க, அது அவர் கருத்து, அதை நான் ஏற்கிறேன்னா அது இல்லை.
இல்ல இல்ல, புலிகள் தமிழ் தேசியம்
நான் இப்ப ஒரு கேள்வி கேட்கிறேன், நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்ல, ஆட்சியில் இருக்கிறவங்க யாரு?
தொப்புள் கொடி உறவுகள்ன்ற பேர்ல இதை பண்றாங்க.
ஆட்சியில் இருக்குங்க. நீங்க சிபிசிஐடி, உளவுத்துறை, கியூ பிரான்ச்சு எல்லாம் வச்சிருக்கிறீங்க. இவன் சைபர் கிரைம்னு வச்சு எவன் என்ன பேசினாலும் ஒட்டு கேட்கிறீங்க. அப்புறம் அதெல்லாம் அந்த இவ்வளவு கடத்தல் நடக்கிற போது கண்காணிக்காம என்ன பண்ணீங்க? அது ஏன் ஒரு சாதிய வன்ம கொலை நடந்துருச்சுன்னா தமிழ் தேசியம் பேசினவன் எங்கன்னு கேட்குறீங்க. ஆனா ஆட்சியில் நீங்க இருக்கிறீங்க. ஆனா ஏதாவது ஒண்ணு இதான் திராவிட மாடல், இதான் திராவிட ஆட்சி, இது திராவிட பூமி, பெரியார் மண், அண்ணா மண்லாம் ஓடியாரீங்க. ஏதாவது ஒன்று நடந்துருச்சுன்னா எங்க தமிழ் தேசியம் பேசினவன்றீங்க. அவர் போதைப் பொருள் கடத்தினா உரிய நடவடிக்கை எடு, ஆதாரத்தோட நீ எடுத்துட்டில நடவடிக்கை எடு. அதை விட்டுட்டு சிலர் லாபத்துக்கு நான் ஆதரிக்கிறது என் இன விடுதலைங்கிறது என் உரிமை. அவர் குற்றம் செஞ்சா தண்டி. இப்ப என்ன குற்றம் செஞ்சா, இப்ப கோயம்புத்தூர்ல குற்றம் செஞ்ச, இருங்க இருங்க தம்பி, தம்பி
இல்ல, சவுக்கு சங்கர் என்ன சொல்றாருன்னா, தமிழக அரசும் இந்த போதைப் பொருள் கடத்தல்காரர்களுக்கு உறுதுணையாக இருக்குது அப்படின்றதான் அவரோட குற்றச்சாட்டு.
தவிர்க்கவே முடியலையா அந்த வாரிசு அரசியலை இந்திய அரசு?
இந்திய அளவுலயும் பேசப்படுது.
தவிர்க்க முடியாதுன்னா ஒண்ணும் கிடையாது தம்பி. மக்களுக்குள்ள ஒரு விழிப்புணர்வு வரணும். மக்களுக்குள்ள ஒரு எழுச்சி வந்து விழிப்புணர்வு வந்து, இப்ப நீங்க மன்னராட்சி காலத்துல அந்த வாரிசு தொடருது, அவன் பட்டம் சூட்டுவான்னா அவன் மக்களுக்கு ஒரு போர் போவான், அவன் போய் களத்துல நின்று சண்டை செய்வான், சாவான். தளபதி போவான், யாரா இருந்தா மகன் இளவரசன் போவான், அவன் சாவான், அதுக்கப்புறம் மன்னனும் போவான். அந்த மாதிரியான முறை இங்க இல்லையே. எந்த தலைவர்கள் தமிழ்நாடு, இந்த இந்திய நாட்டின் அரசியல் தலைவருடைய மகன், எந்த தலைவனுடைய மகன் நாட்டின் பாதுகாப்பு இராணுவத்துல போய் பணி செய்யறான்? நீங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஆனா பிரிட்டிஷ் இளவரசன் இருக்கான்ல, வில்லியமோட பையங்க, அவங்க எல்லாம் ராணுவத்துல பணி செய்யறாங்கல்ல. அந்த மாதிரி ஒரு முறையே இங்க இல்லையே. வாரிசு வருவார்கள், அதிகாரத்துக்குத்தான் வருவார்கள். ஒரு ஆசிரியர் பணிக்கு போனேன், ஒரு இந்திய ராணுவத்துக்கு போனேன், ஒரு காவல்துறை பணியில் போய் மக்களுக்கான பணியை செய்தேன், அப்படிலாம் ஒரு பணியும் இல்லையே. வருவாங்க, மறுபடியும் முதலமைச்சராக தான் ஆவாங்க, அப்படிதான் இருக்குது. அந்த முறையை வந்து ஒழிக்கணும்னா மக்களுக்குள்ள விழிப்புணர்வும் அவங்களுக்குள்ள அரசியல் புரிதலும் தெளிவும் வரும்போது இது தவறு, இந்த முறைக்கு நம்ம ஒழிக்கணும்னா அவங்களுக்கு வாக்கு செலுத்தாம மாத்தணும். அதை விட்டுட்டு நீங்க தவிர்க்க முடியாது, நீ அவனுக்கே வாக்கு செலுத்தினா அவன் தவிர்க்க முடியாது தானே. இல்லைன்னா வந்து உதயநிதி ஆகும். எனக்கு ஒரு ஆசை, அதுக்கு எனக்கு நீண்ட ஆயுள கொடுக்கணும் ஐயா, இன்ப நிதியையும் ஒரு தடவை முதலமைச்சராகி பார்த்துட்டு போகணும். ஒரு யாராவது ஒருத்தர் பைத்தியக்காரரை பார்த்துட்டு 2 தடவை எம்எல்ஏ வந்திருக்காரு அவர். ரெண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவர் எப்படி பேசுறாரு பாருங்க. உளவியல் அடிமைகள், கொத்தடிமைகளை உருவாக்கி வச்சிருக்க இந்த 50 ஆண்டுகளா முற்போக்கு பேசி, பகுத்தறிவு பேசி, சீர்திருத்தம் பேசி, சமூக நீதி பேசி, எல்லாம் பேசி கடைசியா பார்த்தா பூரா மரகலண்டதான் இருக்கு, கொத்தடிமைகள். அப்ப என்ன பண்ணுவீங்க?
ஆனா நீங்களும் உங்க உறவினருக்கு
தீர்க்க முடியாதுன்னு சொல்ல, தீர்க்கிறதுக்கான ஆற்றல், இதை மாற்றுவதற்கான ஆற்றல் எங்கிட்டே உங்ககிட்ட இல்லை, நம்ம ஒவ்வொருத்தர்கிட்ட இருக்கு, அது மக்களுக்கிட்ட இருக்கு. இந்த முறை வேண்டாம்னு அவங்க முடிவு எடுத்துட்டாங்கன்னா இந்த ஒழிக்கணும்னு நினைச்சிட்டாங்கன்னா ஒரு நொடியில ஒளிஞ்சிரும், அவ்வளவுதான்.